மகாராஷ்டிரா மாநில சட்டசபை தேர்தலில் மொத்தமுள்ள 288 தொகுதிகளில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி 230 தொகுதிகளை கைப்பற்றியது. இது மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் தலைமையிலான மகா விகாஸ் அகாடி கட்சிகளை கடும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மகாராஷ்டிராவில் மகாயுதி மற்றும் மகா விகாஸ் அகாடி கூட்டணிகளுக்கிடையே கடும் போட்டிதான் இருக்கிறது என கூறப்பட்டது. திடீரென பாஜக கூட்டணி அமோக வெற்றியை பெற்றதாக அறிவிக்கப்பட்டது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு வாரமாகிவிட்ட நிலையிலும் பாஜக கூட்டணி புதிய ஆட்சியை அமைக்கவில்லை. மகாயுதி கூட்டணியில் முதல்வர் பதவி எந்த கட்சிக்கு என்பதில் கடும் இழுபறி நீடிக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை அதிக இடங்களில் வென்றதால் தங்களுக்கு தான் முதல்வர் பதவி என்பதில் உறுதியாக உள்ளது. ஆனால் ஏக்நாத் ஷிண்டே தரப்போ பீகாரில் குறைவான இடங்களில் வென்ற நிதிஷ்குமாருக்கு முதல்வர் பதவி தரப்பட்ட ஃபார்முலாவின் அடிப்படையில் எங்களுக்கு தான் முதல்வர் பதவி என்கிறது. அஜித் பவார் தரப்பு பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மகாராஷ்டிராவில் புதிய ஆட்சி அமைவதில் இழுபறி நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பின்னணியில் தானேவில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த இடைக்கால முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே முதல்வர் பதவி தொடர்பாக பிரதமர் Modi என்னுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனையின் போது பிரதமர் Modi மற்றும் பாஜக மேலிடம் எடுக்கும் முடிவுகளுக்கு கட்டுப்படுவதாக உறுதியளித்துள்ளேன். இந்த முடிவுகளுக்கு நான் முட்டுக்கட்டையாக இருக்க மாட்டேன் என தெரிவித்திருந்தார். இதனையடுத்து பாஜகவின் தேவேந்திர பட்னாவிஸ், சிவசேனாவின் ஏக்நாத் ஷிண்டே, தேசியவாத காங்கிரசின் அஜித் பவார் ஆகியோர் டெல்லி புறப்பட்டு சென்றனர். டெல்லியில் இன்று மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக மேலிட தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளனர். பாஜகவை பொறுத்தவரையில் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு துணை முதல்வர் பதவி தர தயாராக உள்ளது. ஆனால் ஷிண்டே இதனை ஏற்க மறுக்கிறார். இதனால் ஏக்நாத் ஷிண்டே மகனுக்கு துணை முதல்வர் பதவியும் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு மத்திய அமைச்சர் பதவியும் வழங்கலாம் என்பதும் பாஜகவின் திட்டம். டெல்லியில் இன்று நடைபெறும் ஆலோசனை கூட்டங்களில் இது தொடர்பாக விவாதிக்கப்பட்டு இறுதி முடிவுகள் எடுக்கப்படும் என தெரிகிறது. இந்நிலையில் மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் வாக்குப்பதிவு சதவீதம் குறித்த இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்புகள் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. வாக்குப்பதிவு நாளில் மாலை 5 மணிக்கு அறிவித்த வாக்குப்பதிவு சதவீதத்துக்கும் மறுநாள் வெளியிட்ட புள்ளி விவரங்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருப்பது சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது என முன்னாள் தேர்தல் ஆணையர் குரேஷி கூறியிருந்தார். இந்த நிலையில் உத்தவ் தாக்கரே சிவசேனாவின் அதிகாரப்பூர்வ நாளேடான சாம்னாவில் பாஜக கூட்டணி 230 இடங்களில் வெற்றி பெற்றது என்பது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களால் கிடைத்த பம்பர் பரிசுதான். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்துவிட முடியும் என எல்லாரும் கூறுகின்றனர். தற்போதைய சட்டசபை தேர்தலில் 95 தொகுதிகளில் பதிவானதாக கூறப்படும் வாக்குகள் எண்ணப்பட்டதாக கூறப்படும் வாக்குகளுக்கு இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது என்கிற அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இதனிடையே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர முறையை கைவிட்டு மீண்டும் வாக்குச்சீட்டு முறைக்கு திரும்ப வேண்டும் என்பதை வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சி கையெழுத்து இயக்கம் நடத்தப் போவதாக அறிவித்துள்ளது.
மேலும் மகாராஷ்டிரா சட்டசபையின் பதவிக்காலம் நேற்று முன்தினமே முடிவடைந்துவிட்டது. இன்னமும் புதிய ஆட்சி அமையவில்லை. ஆகையால் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்று உத்தவ் தாக்கரே சிவசேனா மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே நவம்பர் 30 அல்லது டிசம்பர் 1ஆம் தேதி மகாராஷ்டிராவில் புதிய அரசு பதவியேற்கும் என்று தேசியவாத காங்கிரஸ் தலைவர் அஜித் பவார் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முதல்வர் பதவிக்கு போட்டியிடாத அஜித் பவார் தமக்கும் தமது கட்சி எம்எல்ஏக்களுக்கும் முக்கியமான துறைகள் எளிதாக கிடைக்கும் என நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக ஜார்க்கண்டில் உள்ள 81 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் கடந்த 13 மற்றும் 20ஆம் தேதிகளில் இரண்டு கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சி வெற்றி பெற்றது. ஆட்சியை பிடிக்க யூகம் வகுத்திருந்த பாஜகவுக்கு ஏமாற்றமே கிடைத்தது. இந்திய கூட்டணி 56 இடங்களிலும் பாஜக கூட்டணி 24 இடங்களிலும் வெற்றி பெற்றது. இந்நிலையில் ஜார்க்கண்ட் மாநில முதல்வராக இன்று ஹேமந்த் சோரன் பதவியேற்க உள்ளார். ராஞ்சியில் நடைபெறும் பதவியேற்பு விழாவில் ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்த விழாவில் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், சரத்பவார் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கிறார்கள். தமிழக துணை முதல்வர் உதயநிதியும் ஹேமந்த் சோரன் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்கிறார்.